ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சைலண்டா இருக்கிறவங்கள பத்தி நமக்கு எப்பவுமே பல ராங்கான ஜட்ஜ்மெண்ட்ஸ் இருக்கும். அவங்க ரொம்ப வெக்கப்படுறாங்க, இல்லைன்னா தன்னம்பிக்கை கொஞ்சம் கூட இல்லாதவங்க அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனா அது எல்லாருடைய விஷயத்துலயும் சரியா இருக்கணும் அப்படின்றது அவசியம் இல்லை. சில பேர் அடுத்தவங்க பேசுறத நல்லா அப்சர்வ் பண்ணிட்டு அதன் பிறகு பேசுவாங்க. இன்னைக்கு நாம பார்க்க போறது அந்த மாதிரி சைலண்டா இருக்கிறவங்களோட எயிட் இன்ட்ரெஸ்டிங் qualities இல்லாட்டி ஃபேக்ட்ஸ் தான். ஸ்டார்ட் பண்ணலாமா? First, better listeners. சைலண்டா இருக்கிறவங்க முக்கால்வாசி பேரும் நல்ல லிசன் பண்ணக்கூடிய திறமை உள்ளவர்களா இருப்பாங்க. நீங்க சொல்றத அவ்வளவு பொறுமையா கேட்பாங்க. இப்போ உங்களுக்கு ரொம்ப நாளா ஏதோ ஒரு விஷயம் மனசுல போட்டு ஒரு பிரச்சனை அலட்டிக்கிட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதை தைரியமா இந்த மாதிரி நபர்களிடம் ஷேர் பண்ணலாம். ஏன்னா அந்த நேரம் இந்த மாதிரி நபர்களோட நம்ம ஷேர் பண்ணா அவங்க அதை நல்ல காது கொடுத்து பொறுமையா கேட்பாங்க. நல்ல ஒரு ஆறுதலும் நமக்கு கிடைக்கும். Second, sensitive. மற்றவங்களை விட இவங்க கொஞ்சம் சென்சிட்டிவான ஆளுங்க தான். இவங்க இவங்களை சுத்தி இருக்கிற விஷயங்களை நல்லா நோட் பண்ணக்கூடிய திறனும் இவங்களுக்கு இருக்கு. ஆனாலும் அடுத்தவங்களை விட கொஞ்சம் சென்சிட்டிவ் தான். மூன்றாவது, கிரியேட்டிவிட்டி. பல ரிசர்ச்சுகளும் ப்ரூவ் பண்ண ஒரு விஷயம் என்னன்னா, பல ஆர்டிஸ்ட்ஸ், மியூசிஷியன்ஸ், ரைட்டர்ஸ் இவங்க எல்லாமே குவைட்டான நபர்கள் தான். நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி இவங்களோட அந்த அப்சர்விங் கெப்பாசிட்டி தான் இந்த திறமைகளை இவங்களுக்கு தருது. அதே மாதிரி ப்ராப்ளம் சால்விங் கெப்பாசிட்டியும் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். இவங்க பேசி நேரத்தை வீணடிக்காமல் தங்களோட விஷயத்துக்கு, தங்களோட கரியருக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அதை ஃபோக்கஸ் பண்றவங்களாகவும் இருப்பாங்க. Fourth, one on one conversation. குவைட்டான நபர்கள் ஒன் ஆன் ஒன் கான்வர்சேஷன் தான் பண்றதுக்கு விருப்பப்படுவாங்க. குரூப்ல பேசுறதுக்கு விருப்பப்பட மாட்டாங்க. தனியா பேசும்போது நல்ல கான்சென்ட்ரேஷனோட அடுத்தவங்க பேசுறதையும் கேட்பாங்க, தங்களுடைய கருத்துக்களையும் அழகா எடுத்து அவங்க கிட்ட சொல்லுவாங்க. குரூப்ல சில பேரை பாத்தீங்கன்னா அவங்களோட பெருமையை பத்தியே இல்ல அவங்கள பத்தியே பேசிக்கிட்டே இருப்பாங்க. இது இந்த மாதிரி குவைட்டான நபர்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஏன் குரூப்ல பேச மாட்டீங்க அப்படின்னு கேட்டா, எனக்கு சென்டர் ஆஃப் அட்ராக்ஷனா இருக்கிறதுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லி ஒதுங்கிடுவாங்க. Fifth, well observing. ஏற்கனவே சொன்ன மாதிரி வெட்கப்பட்டு பேசாமல் இருப்பதில்லை. தங்களை சுத்தி நடக்கிறத பயங்கரமா அப்சர்வ் பண்ணுவாங்க. வேலையிலோ ஸ்கூல்லையோ பேச வேண்டிய இடத்துல ஆனா கரெக்டான பாயிண்ட கரெக்டா பேசுவாங்க. சிக்ஸ்த், கோபம்.
குவைட்டான நபர்கள் சென்சிட்டிவ் தான், ஆனா தங்களுடைய கோபத்தை வெளியில சட்டுன்னு விட்டுற மாட்டாங்க. நல்லா கண்ட்ரோல் பண்ணிப்பாங்க. இவங்களுக்கு எதுக்குமே கொஞ்சம் நேரம் ஆகும். இப்ப தவறு ஏதாவது அவங்க செஞ்சிருந்தா கூட அதுக்கு சாரி கேட்க கூட அவங்களுக்கு டைம் ஆகும். ஏன்னா இவங்க இவங்களுக்குள்ளவே ஃபர்ஸ்ட் அனலைஸ் பண்ணிட்டு இருப்பாங்க, அதுக்கப்புறம் தான் பேசுவாங்க. ஆனா நம்மள பல பேர் அப்பா பயங்கர நெஞ்செழுத்தக்காரங்களா இருப்பாங்க போல இருக்கே அப்படின்னு இவங்கள தப்பா நினைச்சிடுவோம். வேற ஒன்றும் இல்லை, எல்லாத்துக்குமே இவங்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைம் தேவைப்படும். Seventh, close friends. குவைட்டான நபர்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அதிக ஃப்ரெண்ட்ஸ் வச்சுக்க இவங்க விருப்பப்பட மாட்டாங்க. கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸே இருந்தாலும் அவங்க கூட ரொம்ப ஸ்ட்ராங்கான பாண்ட் இருக்கும் இவங்களுக்கு. இனி ஒரு விஷயம் என்னன்னா, இவங்க ரொம்ப லாயலாகவும் ட்ரஸ்ட் வர்த்தி ஆளுங்களாகவும் இருப்பாங்க. கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸே இருந்தாலும் அவங்களோட ட்ரஸ்ட் வர்த்தி அந்த லிஸ்ட்ல இவங்க கண்டிப்பா இடம் பெறுவாங்க. Last eighth point, good leadership. இவங்களுக்கு நல்ல லீடர்ஷிப் குவாலிட்டி இருக்கும். எக்ஸாம்பிள் அப்ரஹாம் லிங்கன். ரொம்ப சைலண்டான ஆள் தான் அவரு. ஆனா அவருக்குள்ள பல டேலண்ட்ஸ், லைக் எழுதுவது, அவர் நிறைய எசேஸ்லாம் கூட எழுதியிருக்காரு. நல்ல லிசனர், சிறந்த பேச்சாளரும் கூட அவர். அந்த மாதிரி டேலண்ட் ஆனவர் தான் அவர். அது போலவே நல்ல லீடரும் கூட. அதே மாதிரி தான் சைலண்டான நபர்களும் இவங்களுக்குள்ள நல்ல லீடர்ஷிப் குவாலிட்டி இருக்கும். நல்ல லிசன் பண்ணுவாங்க. அடுத்தவங்க சொல்றத நல்லா அப்சர்வ் பண்ணி பொறுமையா கேட்பாங்க. மேடையில நல்ல தைரியமா கான்ஃபிடென்ஸா எதுக்குமே பயம் இல்லாம தங்களுடைய பாயிண்ட்ஸை கரெக்டா பேசுவாங்க. ஸோ இவங்களுக்குள்ள நல்ல லீடர்ஷிப் குவாலிட்டியும் இருக்கு. இதுதான் பொதுவான எயிட் qualities சைலண்டான நபர்களுக்குரியது. இதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் சைலண்டான நபர்களை பத்தி தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு தோணுச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். பை ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டினியூ பண்ணலாம்.